தமிழ் படங்களில் நடித்து வந்த poonam bajiwa ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் குறையவே ஆரம்பித்ததும் ஹீரோயின் இல்லாமல் துணை கதாபாத்திரங்களில் நடிக்க இவருக்கு அழைப்பு வந்தது. நீண்ட இடைவேளைக்கு பிறகு சுந்தர்சியுடன் இணைந்து முத்தின கத்திரிக்கா படத்தில் சுந்தர்சிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இது மட்டுமல்ல, சுந்தர்சி இயக்கத்தில் வெளிவந்த அரண்மனை டூ படத்திலும் இவர் நடித்தார். இவர் தொடர்ந்து மலையாள படங்களிலும் நடித்து வருகிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு மும்பையில் பிறந்து வளர்ந்தவர். கல்லூரியில் படிக்கும்போதே மாடலிங் துறையில் ஈடுபட்டு வந்த இவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மிஸ் பூனேவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதன் முதலாக தெலுங்கில் மொதட்டி சினிமா என்ற தெலுங்கு படத்தின் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். பொதுவாகவே வட இந்திய நடிகைகளுக்கு தமிழ் சினிமாவில் ஆதரவு அதிகம். அப்படி வட இந்தியா முகமாகத்தான் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார் poonam bajiwa. நடிகர் பரத் நடிப்பில் வெளியான சேவல் திரைப்படத்தின் மூலம் ஹீரோயினாக தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார் poonam bajiwa. அந்த படத்திற்கு கிடைத்த வரவேற்பை அடுத்து தொடர்ந்து வாய்ப்புகள் இவருக்கு குவிந்தன. பின்னர் தங்கச்சி என்ற படத்தின் கன்னட சினிமாவிலும் அறிமுகமானார். இவருக்கு பெரிய அளவில் ஹீரோயினாக வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்த பூனம் நடிப்புக்கு முக்கியத்துவ முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரங்களை தேர்வு செய்யாமல் சும்மா வந்து போய் கதாநாயகனோடு டூயட் பாடும் ஹீரோயினாகவே இவரும் பல படங்களில் தோன்றினார். வாய்ப்புகள் குறைந்தாலும் மனம் தளராத இவர் தொடர்ந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய கியூட் மற்றும் ஹாட்டான புகைப்படங்களை வெளியிட்டு எப்படியாவது வாய்ப்புகள் வருமா என காத்திருக்கிறார். இந்நிலையில் இன்ஸ்டாவில் இவர் வெளியிடும் புகைப்படங்கள் தொடர்ந்து ரசிகர்களின் கவனம் பெற்று வருகின்றன. அப்படி இப்போது தலைகீழாக படுத்த வாக்கில் அவர் வெளியிட்டுள்ள புகைப்படம் இளைஞர்களை கவர்ந்துள்ளது. தன்னுடைய அங்கங்கள் எடுப்பாக தெரியும் விதமான இந்த விதவிதமான ஃபோட்டோக்களை பார்த்த ரசிகர்கள் இவருடைய கமெண்டில் போய் இவரை கலாய்த்து தள்ளி வருகிறார்கள். அந்த அளவிற்கு தொப்பையும் தொந்தியுமாக வைத்துக்கொண்டு எங்களெல்லாம் கிளாமர் ரூட்டுக்கு மாற வைக்கிறீங்களே அப்படின்னு ரசிகர்கள் இவரை ஏங்க பார்க்க வைக்கிறாரு. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.